காலை வணக்கம் கண்மணிகளா. என்ன சார் எங்கேயே வேலைக்கு சேர்ந்துட்டீங்க போல. முதலில் வணக்கம் வையுங்கள் அப்பா.
அப்பாவா? யார் அப்பா?
பரதநாட்டியம் ஒரு அருமையான கலை. தோம் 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 அத்தித்தோம் தித்தித்தோம் கல்லூரியில் சந்தித்தோம். எல்லாரும் வகுப்புக்கு வந்துருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏல, இது என்ன தமிழ் ஆசிரியரா இல்லை மெண்டல் ஆசிரியரா?
எனக்கும் அதான் புரியலை, எப்படி இந்த ஆளெல்லாம் வேலைக்கு எடுத்தாங்களோ.
காலேஜில் ஆடுதாரு கடந்து.
நமக்கு ஜாலியாக தானே இருக்கும்.
நமக்கு தான் தமிழ் கிடையாது தேர்ட் இயரில். நம்ம ஃபஸ்ட் இயரில் போய் உட்காந்துருவோம்.
இவர் பீரியட் ஒன்றையும் விடக்கூடாது, போய் உட்காந்துடணும்.
எட்டி கிளாஸ் டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டியா? இல்லட்டி, இனிமே தான் படிக்கணும்.
காலை வணக்கம் கண்மணிகளா.
Good morning sir.
அனைத்து மாணவ மாணவிகளும் முன்னாடி வந்து உட்காருங்க. எனக்கு இப்படி உட்கார்றது பிடிக்கல. தயவு செஞ்சு தப்பா நினைக்காம வந்துருங்க கண்மணிகளா.
இது என்ன ஸ்கூலா முன்னாடி வந்து உட்கார சொல்றாரு? ஆமா, இவர் ஒரு லூசு. ஏய், அவர் லூசுன்னு சொல்லாத டி. அவர் எங்க சித்தப்பா, எங்க சித்தியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. சித்தினா உங்க அம்மா கூட பிறந்த தங்கச்சி டி. கூட பிறந்த தங்கச்சி கிடையாது, ஆனா எங்க வீட்டுல தான் இருக்காவோ. இவர் பொண்டாட்டி உங்க வீட்லயாட்டி இருக்கு. அதாட்டும் அறிவு உண்டா? அது லெப்பதானா? அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி மெண்டல் தான். நீ அது எப்படி டி மெண்டலா? லூஸ் மாதிரி பேசாத இசை. Sorry D.
மாணவ மாணவிகளா வாங்கள். மாணவர்கள் அனைவரும் என் பக்கத்துல இருந்து படிச்சாதான் எனக்கு நல்லா சொல்லிக் கொடுக்க தோணும். உட்காருங்க எல்லாரும்.
காலேஜ் பிள்ளைங்களா ஸ்கூல் பிள்ளைங்களானே தெரியல எப்படி பண்ணுதாரு.
எல்லாரும் என் கண்ணுக்கு குழந்தைங்க மாதிரி தான் தெரியுறீங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் மாதிரியே இல்லை. அனைவரும் உட்காருங்கள். ஏன் தாமதம்? வந்து உட்காருங்க. யாத்தாடி தேர்ட் இயர் பிள்ளை வந்துட்டானுவோ. பரவாயில்ல, இப்படி உட்கார்றது நல்லா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து உட்காந்துக்கலாம்.
சீப்பா.
எப்பொழுதுமே ஆசிரியர் பார்த்த உடனே வணக்கம் வைக்கணும்.
வணக்கம் சார்.
எனக்கு பரதம் ஆட ரொம்ப பிடிக்கும். நம்ம காலேஜில் ஏதாவது காம்படிஷனோ ஏதாவது கல்ச்சுரல்ஸோ எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் நல்ல பரதநாட்டியம் ஆடுவேன். சார் ஒரு ஸ்டெப் போடுங்க. தோம் தும் தோம் தோ தோம் தீம் தம் தீ தீம் அத்தி தோம் குத்தி தோம் சந்தித்தோம் நிந்தித்தோம். யாருடா இது காக்கா ஒழிப்பு வாத்தியாரு? தோம் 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 தாம் தோம் தோம்.
இவர் என்ன பாடம் எடுக்காம இப்படி கிடந்து ஆடுதாரு?
குண்டக் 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 மண்டக் மண்டக் திண்டக் திண்டக்.
சார் கொட்டாதீங்க.
தோம் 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 தீம் தீம் தீம். ஐயோ, ஸ்ட்ரிக்டான வாத்தியாரா இருக்கிறத மறந்து போயிட்டு எப்பவும் போல பரதத்தில் உள்ள ஆர்வத்தினால ஆடிட்டானே. இப்போ உடனே மாத்திருவேன். என்ன வேடிக்கை, புக் எடுத்துட்டு வாங்க எல்லாரும். போர்டில் எழுதி போடுவேன்.
இவர் என்ன மெண்டலா? இவர் தானே ஆடிட்டு இருந்தாரு.
போதும் ஆட்டம் பாட்டம் எல்லாம். படிங்க, புக் எடுத்து படிங்க, எக்ஸாமுக்கு படிங்க. இவர் என்ன இப்படி மாற்றி மாற்றி பண்ணிட்டு கிடக்காரு. இனிமேல் உள்ளவங்க காலேஜுக்கு போகணும், டியூஷன் எடுக்கணும், நல்லா இருக்கணும். பிள்ளைங்களை அடிக்கக்கூடாது கடவுளே. நோட்ஸ் இல்லாமல் இப்படி யாராவது வந்து உட்காருவாங்களா? ஏய் இது சரியான கிறுக்கு வாத்தியாரு. ஆடு நாரி இப்போ திடீர்னு கத்துறாரு. டேய் நாகராஜ், சரிப்பட்டு வரதுவா ஓடிடுவோம். டேய் தம்பி, எதுக்கு எந்திரிச்சு நிற்க? சார் பாத்ரூம் வருது. எங்கேயும் போகக்கூடாது, உட்காரு. உங்கள் வயசுல நான் பண்ணாததா கட்டடிச்சுட்டு ஓடுறது. மரியாதையாக உட்காந்துரு.
Hello, what is your name?
ஆ, என் பேரு விளக்குமாறு.
கரெக்டாக தான் வச்சிருக்காவோ.
தேர்ட் இயர் அண்ணனா இருந்துட்டு இங்க வந்து உட்காரலாமாண்ணே?
எவ்வளோ அண்ணன் கூப்பிடாத, சீனியர்னு கூப்பிடு.
டேய் சொலவு மண்டை, என்னடா அங்கே பேசிட்டு இருக்க?
Nothing sir.
College வந்துட்டா ரெண்டு கொம்பு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. இன்னும் நீங்கள் சின்ன பிள்ளைங்களாக தான் உங்களை நினச்சிக்கிடணும். ஸ்கூல் படிக்கிறதா தான் நினச்சிக்கிடணும். ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைகள் ஒன்றும் பெரிய ஆளுங்க கிடையாது. டுவெல்த்துக்கும் ஃபர்ஸ்ட் இயருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இங்கே இன்னும் சின்ன பிள்ளைகள், சரியா? ஒன்றும் வாய் திறக்க மாட்டுக்கு, அமைதியாக கிடக்குவோம். சார் பெல் அடிச்சுட்டு கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. ஐயோ கடவுளே, இன்னைக்கு பரதம் அடியே ஒரு பீரியட் வீணாக போயிட்ட. நாளையிலேருந்து ஒழுங்கா வகுப்படுத்தணும். நன்றி மாணவர்களே, நாளை சந்திப்போம்.
எப்பா இவர் சரியான அருவை.
எனங்கோ நமக்கு நல்ல வயசாயிட்டு பத்தியலா? நான் ஏதோ டை கீய போட்டு அரைச்சி மேட்ச் பண்ணி விட்டுட்டு இருக்கேன். நம்ம கடைசி காலத்துல ஏன் கோயில் குளம் எங்கேயாட்டும் டூர் மாதிரி போயிட்டு வரக்கூடாது? ர- காசி, ராமேஸ்வரம், ஆஹ் அப்புறம் வேற எங்கெல்லாம் கோயில் இருக்கோ அங்கே எல்லாமே.
நீ போட்டி காசி ராமேஸ்வரம்னு, நான் ஊட்டி, செம்லா, காஷ்மீரு, அப்புறம் கோவான்னு போவதுக்கு ஆசைப்படுதேன்.
ஏன் கோவால எல்லாரும் குட்டி குட்டி துணியா போட்டு அலைய அளவு பார்க்கலாம் நல்ல வீரோ. மூஞ்ச பாருங்க மூஞ்ச, கண்ணாடியை உடச்சு விடுவேன். இன்னைக்கு யோகா டீச்சர் வேலைக்கு வருவா, நல்லா சொல்லி கொடுத்துடணும். நம்ம மகராசனை மாப்பிள்ளெல்லாம் கேட்டு வராவோ, நம்ம யோகா டீச்சர் நம்ம சரியான மேட்சி மெண்டலு.
டிஞ்சு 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 டிஞ்சு.
ஏங்க நம்ம பையன் பழைய ஆரியாவை நிற்கும் போது பார்க்க சந்தோஷமா இருக்கு. அந்த பழைய வெகுளித்தனம், கண்ணை உருட்டிக்கிட்டு கோவமா ஒரு மாதிரி உக்கிரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறது பத்தியலா? பழைய பையனை பார்த்துட்டோம்.
உலகத்திலேயே மாமன் பழையபடி மெண்டலாகிறத பார்த்து ரசிக்கிற தாயை இப்போ தான் பார்க்கேன்.
இல்லைங்க, அப்படி சொல்லலை. இந்த பழைய ஆரியாவை மிஸ் பண்ணோம்ல, அதை சொன்னேன். தம்பி ஆரியா, சட்டை போடியா.
டிஞ்சு வேணுமா டிஞ்சி? மூஞ்செல்லாம் பஞ்சாயிரும்.
தம்பி நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி நடுவில் கொஞ்சம் நல்லா இருந்த, இப்போ பழையபடி இப்படி ஆயிட்டியப்பா. பார்க்கறதுக்கு நல்லா இல்லைப்பா. நல்ல சந்தோஷமா இருக்கணும், பழைய மாதிரி இருக்காம புது மாதிரியா நல்ல பயலாயிரி.
மது என்கிட்ட நல்லா பேசி அன்பெல்லாம் காமிச்சா நான் அப்படி இருந்தேன். இப்போ எதுக்கு பேச மாட்டேக்கா? நான் இப்படி தான் இருப்பேன்.
ஏ லாரியா, பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கியோ? ஆ, அவ பேசலைன்னா இருக்கா, அது வரைக்கும் காத்து கடை. இது என்னல பழைய மாதிரி கருக்கா அலையுத? அந்த பிள்ளை நல்லா மாறிட்டேன்னு தானே வாங்கிட்ட இருந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கு. இப்படி அலைஞ்சின்னா அந்த பிள்ளை பயந்து ஓட தான் போகுது. அப்புறம் நீ ஒத்தையில கடை.
அப்படி ஓடனாலும் நல்லதுதான்.
இப்படி தான் நான் இருப்பேன்.
சரி ராசா, உனக்கு என்ன தோணுதோ செய். அம்மையை மட்டும் அடிக்காம இரி. மகராஜா, மகராஜா பாப்பா.
என்ன உன்னை மாப்பிள்ளை கேட்டு வந்தாங்கண்ணே. நல்ல இடம், பொண்ணு விஏஓவா இருக்கு நம்ம ஊர்ல. நல்ல பிள்ளை, அமைதியான பிள்ளை, குனிஞ்ச தலை நிமிராது. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் நல்ல குணம்தான். எப்படி முடிச்சிருதியா? பெசாட்டிக்கு ஊரோட செட்டில் ஆயிடலாம்.
தம்பி, எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லையேப்பா. அதுலயும் நீ இங்க வேற சொல்ற.
எல்லாம் எனக்கு இருக்க பேச்ச கேட்காத, அது சரி கிடையாது. அவ அம்மா பழக்கடை வச்சிருக்கா. பழைய முன்னாடிலாம் அவ திருடி பத்துக்க திருடி ஜெயிலுக்கெல்லாம் போனவ. அப்புறம் அந்த பிள்ளை கூட ஒரு பையல லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த இடம் சரிப்பட்டு வராது, இவன் பேச்ச கேட்காத. யோகா டீச்சர் தான் உனக்கு சரியான பொருத்தம்.
அந்த பிள்ளை லவ் பண்ணதை நீ பாத்தியோ? அடுத்த பொம்பளை பிள்ளை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காத.
என் மெண்டலுக்கு இருக்கா, எனக்கு தெரியும்ல. அவ அம்மாவும் நானும் தான் அந்த லவ் எப்படியாவது பிரிச்சு விடணும்ட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். உனக்கு என்ன அளவு தெரியும்ப்பா?
சுத்தி நல்ல நல்ல வேலையெல்லாம் பாக்கிங்க போல.
இல்லை மகராசா, நம்ம அம்மா அப்பா பேச்ச கேட்டு கல்யாணம் கட்டிட்டு போனோம். அது என்ன காதல் கத்திரிக்காய் கொத்தமல்லின்னு.
தம்பி, நல்ல பொண்ணா இருந்தா எனக்கு ஓகே தான். ஏன்னா எனக்குன்னு குடும்பம் வேணும். அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா சித்தியும் சித்தப்பாவையும் தான் நான் அம்மா அப்பாவை நினைக்கிறேன். நீ தான் எனக்கு தம்பி. கண்டிப்பாக நீ எனக்கு நல்லது தான் பண்ணுவ. சரி, பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி மதுவுக்காக நீ கொஞ்சம் இறங்கி போப்பா. தயவு செஞ்சு இப்படி சட்டை இல்லாமல் தெரியாத பார்க்க ரொம்ப கன கொடூரமாக இருக்கு. இல்லைண்ணே, அப்பதான் அவ நம்ம புருஷன் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு பழையபடி என்கிட்ட அன்பை காட்டுவா. தம்பி, ஒன்று மட்டும் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோ. மனுஷங்களை நம்ம மிரட்டியோ அடிப்பணிய வைக்கவோ நினைக்கவே கூடாது. அதுலேயும் பொண்ணுங்களை அப்படி கஷ்டப்படுத்தவே கூடாது. நீ அமைதியாக நல்லபடியாக இருந்தீங்கன்னா அவளா வந்து உன்கிட்ட பேசுவா. நீ இப்படி தெரிய போய் உன் மேலே எரிச்சல் தான் வரும். நான் அவளை தான் சொல்லுவேன். அது இருக்கட்டும்ண்ணே, இந்த பொண்ணு உனக்கு ஓகேவா?
ஏ மாராசா, நீ எவ்வளோ அழகா இருக்காத, நல்லாவே இருக்க மாட்டா. ஒரு மாதிரி தூங்கு மூஞ்சி மாதிரி முழிக்கும்.
அழகு என்ன சுற்றி அழகு. அப்படி பார்த்தா சித்தப்பா உங்களை கல்யாணமே பண்ணியிருக்க முடியாது. நல்ல பொண்ணாக இருந்தோம்னா போதும்.
திமிர பார்த்தீங்களா இவனுக்கு? அப்படியா? நாளா இல்லையா? உமருக்கு ஏத்த ஜோடி இல்லையா?
எவன் சொன்னான் உன் அழகுக்கு நூறு மாப்பிள்ளையெல்லாம் கொண்டு விட்டாரு உங்கள் அப்பா. கடைசியாக தான் என்னைய ஓகே பண்ணீங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
ம் ம் எங்கள் அப்பன் நகைக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு இந்த பொம்பளைட்ட என்னைய தள்ளிட்டான். ராட்சசி.
சரிண்ணா, நான் வெளியே போகிறேன்.
வெளியே எங்க தெரியுமா போவான்? மது வீட்டு முன்னாடி, மது காலேஜ் முன்னாடி போயிட்டு நின்றுட்டு இருப்பான் குரங்கு கணக்கா, மெண்டல் பையன்.
நீங்கள் அவனை சரியாக வளர்க்கல. சின்னதுலேயே அடியை போட்டு வளர்த்துருந்தீங்கன்னா அவன் இப்படி இருந்திருப்பானா? உங்களை தான் நான் சொல்லுவேன்.
அப்படி என்னதான் என் மேல உனக்கு கடுப்போ தெரியல, என்னைய கண்ணில் காண விட மாட்டேங்கிய.
சுற்றி மதியானம் சாப்பாட்டுக்கு தான் வருவேன். வெளியே போயிட்டாரு.
ஆ சரி சரி, போ போ. இந்த யோகா டீச்சர் இன்னும் காணும், எங்க ஒளிஞ்சு போனா?
இந்தா வந்துட்டாமா உன் டீச்சரு.
மாணவியே மாணவியே நெல்லு, இந்த கறியை தான் நீ கொஞ்சம் தின்னு.
மெண்டல் எங்க டீ போனா? ரெண்டு நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். ஆளு மூஞ்சியும் பாரு. என்ன டீ கறி
வடிவு வடிவு வடிவு, இந்த கறியை கொஞ்சம் தின்னு.
கொண்டாங்க. நல்ல மணக்கு, சூப்பரா இருக்கு டீ கறி.
சுற்றி கார் சாவி எங்கே எங்கேயோ வச்சுட்டேன், இருக்கா?
எப்ப யோகா டீச்சர் ஏதாவது கறி கொண்டு வந்திருக்க திங்கியாப்பா? சூப்பரா சமைப்பா.
இல்லை சுத்தி, நான் இப்போ கொஞ்சம் டயட்டில் இருக்கேன், அதனால நான்வெஜ் எடுத்துக்கிறது இல்லை. கார் சாவி இல்லாட்டாலும் பரவாயில்ல, பைக்லனாலும் போவோம். இது ஏன் ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு நிற்கு?
டீச்சர் அம்மா, முடி ரொம்ப நேரமாக அந்தரத்தில் பறக்கு, கொஞ்சம் மண்டைய நேராக வைங்க.
அவ வெக்கப்படுவா அவனை கண்டாலே.
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
வேற யோகா டீச்சரு, முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் உன்னை நான் தேடிக்கிட்டு இருந்தேன். மகாராஜனுக்கு என் மாமன் ஆரியா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கான். சரோஜா இருக்கால்ல, அதான் இளிச்சக்கா, இளிச்சக்கா மாவுல பேசி முடிக்க போகிறான். பார்த்துக்கோ பார்த்துக்கோ, நீ நல்லா அவனை ஆசைப்பட்டதான் எனக்கு நல்லா தெரியும். எப்படி எப்படி உன் வாழ்க்கையை பார்த்துக்கணுமோ பார்த்துக்க. எனக்கும் நீ இந்த வீட்டு மருமகளாக வரணும்னு தான் ஆசை. ஆரியாவுக்கு தான் நடக்கலை, அட்லீஸ்ட் இவனுக்காக தான் நடப்போன்னு பார்க்கேன்.
ஆரியா ஆரியா ஆரியா, உன்னை ஆக்க போறேன் ஆக்க போறேன் பூரியா.
என் மாமனை ஒன்றும் பண்ணாத. ம- மகாராஜனை பிடி, பிடிச்சு அவன் மனசுல இடத்த பிடி.
ஆமாட்டி, நீங்கள் மருமவளை வந்தால் எங்களுக்கு நல்ல பொழுது போகும். மெண்டல் கணக்கு ஏதாட்டு பாடிட்டு ஆடிட்டும் வருவல்ல.
எனக்கும் உன்னை தான் நல்லா பிடிச்சிருக்கு தெரியுமா? அந்த பிள்ளை எனக்கு பிடிக்கவே இல்லை. அது வேற ஏதோ விஏஓவா பதவியில இருக்கு, நம்மள மதிக்காது. உன்னை மாதிரி வெட்டியா இருக்கிற பிள்ளை தான் நமக்கு வேணும்.
கிளவி கிளவி கிளவி, நான் தான் உனக்கு மருமக, அதுல எந்த மாற்றமும் இல்ல, மத்ததை நான் தான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி சரி. என்ன கரட்டி நல்லா ருசியா இருக்கு?
உடம்பு கறி உடம்பு கறி உடம்பு கறி, உடம்புக்கு ரொம்ப நல்ல கறி.
ஏ ஆத்தே, உடம்பு கறியா? ஐயா அம்மையை கண்டதையும் கொண்டு வந்துட்டேன் மெண்டலு. Wake wake.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
நாசமாக போச்சு. இனி கிளவி ஆஸ்பத்திரியில் தான் அட்மிட் ஆக போகிறா. போ, கறியை தூக்கிட்டு போ. நல்ல வேலை நான் வாயில போடணும்னு நினச்சேன்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? போங்கோ போங்கோ போங்கோ. ஆரியா உனக்கு இருக்கு.